Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை முறையாகவும் நம்பிக்கையுடனும் செய்து கொண்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். ரெண்டு நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லது. முத்திரைகளை செய்யும்போது தலை, கழுத்து, முதுகெலும்பு நேராக இருக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாங்க. அரலாமுத்திரை அதனுடைய பயன்கள் ஆளுமை திறனையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியது. இது மூணுமே ஒருத்தருக்கு இருந்தால் அவங்களுடைய வாழ்வு நல்லாயிருக்கும், முன்னேற்றத்துக்கும் போகும் இல்லைங்களா? அழகை கொடுக்கக்கூடியது, மன அழுத்தத்தை நீக்கி மன அமைதியை கொடுக்கக்கூடியது. அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. ரெண்டு கையிலையுமே இந்த ஆள்காட்டி விரல் இருக்குங்களா, அது மட்டும் லைட்டாக மடக்கி வச்சுக்கணும். மீதி மூணு விரலும் இப்படி சேர்ந்துருக்கணும். கட்டை விரல் ஆள்காட்டி விரலினுடைய பக்கவாட்டில் தொட்டுட்டு இருக்கணுங்க. அரலா முத்திரை ஒவ்வொரு முத்திரையாக போட்டு வரேங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.